கதிர்வேலை கண்டிக்கிறோம்.
cuddalore மாவட்டம் நல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுநெசலூர் ஊராட்சியில் பல்வேறு புகார்களுக்கு ஆளான முன்னாள் செயலாளர் ஒருவரை மீண்டும் அதே ஊராட்சியில் நியமிக்க நிர்வாக முயற்சிகள் நடப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து 200க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அந்த முன்னாள் செயலாளர் கடந்த 20 ஆண்டுகால பணியில் நிர்வாகச் சீர்கேடு, அதிகார துஷ்பிரயோகம் உள்ளிட்ட புகார்களுக்கு ஆளானவர் என்றும், 2020இல் காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த குற்றச்சாட்டில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர் என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் ஊராட்சி செயலாளர்கள் தாங்கள் வசிக்கும் ஊராட்சியில் பணிபுரியக்கூடாதென்ற தேசிய மனித உரிமை ஆணையத்தின் பரிந்துரையையும் மீறி அந்த சர்ச்சைக்குரிய அதிகாரியை நியமிக்கக்கூடாது என வலியுறுத்தி பொதுமக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலர் கொளஞ்சி அவர்களிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். இதனால் நல்லூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சிறிது நேரம் பதட்டமான சூழ்நிலை நிலவியது.
என் பேர் குழந்தைங்கண்ணா. எங்கள் ஊருக்கு ஏற்கனவே இருந்த கிளர்க்கு 20 வருஷமாக இருந்து எந்த வசதியும் செஞ்சு கொடுக்கல. தெரு தண்ணி பிரச்சனை, அதை கேட்க போனாலும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இப்போ தெரு லைட் எரியுது, அதை கேட்க போனாலும் எதுவும் செய்ய போகிறதில்ல. அவர் வந்து அவங்களுக்கு சனம் சாதியை பார்த்து தான் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மற்ற மக்களுக்கு எது கேட்டாலும் எதுவும் நான் செஞ்சு தர முடியாதுன்னு சொல்கிற கிளர்க்கு எங்கள் ஊருக்கு தேவையில்லை. நாங்கள் அதனால் பிடி ஆஃபீஸ் மூலியமாக வந்து நாங்கள் அங்கே உட்காந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சு நாங்கள் இதை தகுந்தபடி நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தேவை கதிர்வேல் கிளருக்கு தேவையில்லை. வேறு கிளருக்கு யார் வந்தாலும் வரலாம்.